உங்கள் அன்றாட தொழுகையை சிறப்பாக வேண்டுமா? அஸ்ஸலாமு அலைக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இந்த சூராவை ஒருமுறை ஓதுவது முழு குரானின் மூன்றில் ஒரு பங்கிற்கு சமம். உபைதுல்லாஹ் அறிவிக்கிறார், அன்சாரிகளில் ஒருவர் குபா மசூதியில் அவர்களுக்கு தொழுகை நடத்துவார். அவர் ஒரு சூறாவை தொடங்கும் போதெல்லாம் அவர் அதை அவர்களுக்கு தொழுகையில் ஓதுவார். சூரா அல் இக்லாஸிலிருந்து தொடங்கி அதை முடிக்கும் வரை, பின்னர் அதனுடன் மற்றொரு சூறாவை ஓதுவார். அவர் ஒவ்வொரு ரகத்திலும் இதை செய்வார். மக்கள் இதை நபி அவர்களிடம் கூறினர். அவர்கள், அல்லாஹ்வின் தூதரே, ஒவ்வொரு ரகத்திலும் இந்த சூறாவை கடைபிடிக்க அவரை தூண்டியது எது என்று கேட்டார்கள். அவர், அவரிடம் கேளுங்கள் என்று கூறினார். எனவே அவர்கள் அவரிடம் கேட்டார்கள். அவர், நான் அதை விரும்புகிறேன் என்று கூறினார். நபி அவர்கள், அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் என்று அவரிடம் சொல்லுங்கள் என்று கூறினார்கள். இந்த ஹதீஸ் ஷொய் அல் புகாரியில் இடம்பெற்றுள்ளது. சூரா அல்-இக்லாஸ் ஓதாமல் உங்கள் தொழுகையை நிறைவு செய்யாதீர்கள். உங்கள் தொழுகையை சிறப்பியுங்கள். நபி அவர்கள் படுக்கைக்கு செல்லும் போதெல்லாம் சூரா அல் இக்லாஸையும் சூரா அல் ஃப்ளக் மற்றும் சூரா அன் நாசுடன் ஓதி பின்னர் தனது கைகளில் ஊதி முடிந்தவரை உடலை துடைப்பார்கள் என்று ஆயிஷா அலி அறிவித்ததாக சஹீஹ் அல் புகாரியில் குறிப்பிடப்பட்டுள்ளது. சூரா அல் இக்லாசுடன் கூடிய துவா ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. இன்ஷா அல்லாஹ் இந்த சூராவுடைய அர்த்தத்தை நன்றாக அறிந்து அதை முழுமையாக மனனம் செய்து அதனுடைய சிறப்புகளை பயன்படுத்துங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வே எங்களுக்கு போதுமானவன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.